நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருப்போம். சராசரியாவே தினசரி அவர் பாட்டு பாடுற ஆளு. அதுல இன்னைக்கு வேற பாட்டு மன்றம், அது இசை இல்லாத பாடுற பாட்டுங்கிறப்ப இன்னும் நம்ம காது கொடுத்து கேட்கலாம். இன்னைக்கெல்லாம் இசைங்கிற பேர்ல என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அடிக்கிற அடியில பாட்டும் கேட்க மாட்டேங்குது, ஒன்னும் கேட்க மாட்டேங்குது. அன்னைக்கு இசையை மீறி பாட்டு கேட்டுச்சு, இன்னைக்கு பாட்டை மீறி இசை கேட்குது. இது எங்க போய் நிக்குதுன்னு தெரியாத அளவுக்கு இருக்குது. ஆனால் அதையெல்லாம் கடந்து என்னுடைய புது பாடல் அணிக்கு, புதிய பாடல் அணியில் என்னுடைய வாதத்தை நான் முன்வைக்க வருகிறேன். இதோ என்னுடைய வாதம் என்று பேச வருகிறார் பாடகர் முத்து அவர்கள் உங்கள் முன்னிலையில்.
தன்னம்பிக்கையை தருவது புதிய பாடல்களே என்ற தலைப்பில் பேச வந்திருக்கிறேன். இன்றைய இளைஞர்களுக்கு தன்னம்பிக்கையை விதைக்கக்கூடிய கல்வி மையமாக விளங்கும் சிகரம் கல்வி மையமும், பொழுதுபோக்கு கொண்டாட்டங்களை அள்ளி வழங்கக்கூடிய ஏ ஒன் தொலைக்காட்சியும் இணைந்து வழங்கும் குடியரசு தின சிறப்பு பாட்டு மன்றத்திற்கு வருகை தந்துள்ள அனைவரையும் வரவேற்கிறேன். தன்னம்பிக்கை சிகரமாக இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய முனைவர் பேராசிரியர் கவிஞர் முத்துமாறன் அவர்களுக்கும், தன்னம்பிக்கையின் உருவமாக அமர்ந்திருக்கக்கூடிய எதிரணி தலைவர் மோகன் என்னுடைய பால்ய நண்பன் அவர்களுக்கும், தன்னம்பிக்கையோடு எதிர்கால சவால்களை எதிர்நோக்கி காத்திருக்கும் சக பேச்சாளர்கள் அவர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தன்னம்பிக்கைங்கிறது யாருக்கு வேணும்? எல்லாருக்கும் தான் வேணும். இளைஞர்களுக்கு மட்டுமல்ல, எல்லோருக்கும் வேண்டும். ஆனா இன்றைய தலைப்பு என்ன? இளைஞர்களுக்கு. இளைஞர்களுக்கு அப்படிங்கும்போது நம்ம எயிட்டிஸ் நைன்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா எண்பது தொண்ணூறுகளில் உள்ள பாடல்கள் எல்லாம் நானும் ரசிச்சவன் தான் ஒரு காலத்துல. இப்பவும் ரசிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஏன்னா அப்போ உள்ள பாடல்களை தன்னம்பிக்கை பாடல்களை விட இளையராஜா, எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களுடைய பெரிய ரசிகன் நான். பாடகராக அவருடைய பாடல்கள் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. உன்னை பற்றி யாரு அட என்ன சொன்னால் என்ன, இந்த காதில் வாங்கி அதை அந்த காதில் தள்ளு, மேகம் மீதந்தாலும் காகம் பறந்தாலும் ஆகாயம்தான் அழுக்காக ஆகாதுன்னு சொல்லு, பூ பந்தை யாரும் நீரில் பொத்தித்தான் வச்சாலும் பந்து வரும் தண்ணி மேலதான், அட உன்னை யாரும் ஓரம் கட்டித்தான் வச்சாலும் தம்பி வாடா பந்து போலத்தான், மூணாம் பீரை மெல்ல மெல்ல வெண்ணிலவாய் மின்னுவதை மின்மினிகள் தடுத்திடுமா. ரிப்பீட்டு. அந்த ரிப்பீட்டுங்கிறது அது ஒரு பாடல் அழகுக்காக சேர்த்தது. ஆனா இந்த பாடலில் உள்ள வரிகள் பார்த்தீங்கன்னா அவ்வளவு அழகா சொல்லியிருப்பாரு. யார் எழுதுனது? வாலி. நீங்க சொல்ற அதே வாலி தான். ஏன்னா அவர் வாலிப கவிஞர். இப்ப கடைசியா அவர் இறக்குற வரைக்கும் பாடல் எழுதிக்கிட்டே தான் இருந்தார். நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும். இந்த பாடல்ல பாத்தீங்கன்னா பந்தை நீங்க என்னதான் போட்டு அழுத்துக்கிட்டே வந்தா கூட அது எம்பி எம்பி மேல வந்துகிட்டே தான் இருக்கும். அப்ப இளைஞர்கள் வந்து உங்களை யாரும் ஓரம் கட்டுறேன்னு சொல்லி அழுத்திக்கிட்டே போனா கூட நீங்க முன்னேறிக்கிட்டே வரணுங்கிறது அந்த பாடல் சொல்லுது. அதே மாதிரி மூணாம் பிறை மெல்ல மெல்ல வெண்ணிலவாய் மாறுவதை தடுக்க முடியுமா? முடியாது. மூணாம் பிறைங்கிறது அடுக்கடுக்கா வந்துகிட்டே தான் இருக்கும். கடைசியில மின்மினிகள் கூட அதை தடுத்துட முடியாது. அதோட செயலை அதை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும் அப்படிங்கிறது அந்த பாடல் உணர்த்துது.
முயற்சி செய்தால் சமயத்துல முதுகு தாங்கும் இமயத்தையே, மனச இரும்பாக்கணும் மலைய துரும்பாக்கணும், ஆழ்கடல் கூடத்தான் ஆள் ஆறு போல மாறுமடா. ஓ எஸ்பிபி குரல்ல கேட்கும் போது அவ்வளோ அருமையா இருக்கும். பாட்டு தலைவன் சும்மா சொல்லல, எந்த ஒரு பாடல் கொடுத்தாலும் அந்த பாட்டை அவ்வளோ பளிச்சுன்னு கொடுத்துருவார், அந்த பாட்டுக்கு உயிர் கொடுப்பார். இதுவும் வாலி எழுதுனதுதான். என்னதான் நீங்க வாலியை சொல்லிக்கிட்டே போனாலும் வாலி இந்த காலத்திற்கும் நிறைய பாடல்கள் எழுதியிருக்கிறார். சந்தோஷம் சந்தோஷம் வாழ்க்கையின் பாதி பலம், சந்தோஷம் இல்லை என்றால் மனிதர்க்கு ஏது பலம், புயல் மையம் கொண்டால் மழை மண்ணில் உண்டு, எந்த தீமைக்குள்ளும் சிறு நன்மை உண்டு. ஓ அவ்வளோ அழகாக பாடியிருப்பாரு. அதுல பாத்தீங்கன்னா இவங்க சொன்னாங்க, யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமேன்னு சொன்னாங்க. அது கண்டிப்பாக நான் ஒத்துக்கவே மாட்டேன். அது ஒருவேளை அவர் சொன்ன இடத்துல அந்த காலத்திற்கு கூட பொருந்தி இருந்திருக்கலாம். இன்னைக்கு யாரும் இருக்கும் இடத்தில் அப்படிங்கிற வார்த்தையே சரி கிடையாது. ஏன்னா அரசியல்வாதி இருக்கா, நிம்மதியா இருக்கான்னு நமக்கு தெரியுமா? கிடையாது. ஒரு பெரிய பொறுப்புல இருப்பான், ஒரு நல்ல ஒரு பெரிய உயர்ந்த இடத்துல இருக்காரு, ஆனா வந்து அவர் ரொம்ப சந்தோஷமா இருக்காருன்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனா கண்டிப்பா அவருக்குள்ளும் நிறைய சோகங்கள் இருக்கலாம். நன்மை என்றும் தீமை என்றும் நாலு பேர்கள் சொல்லுவது நம்முடைய பீடை இல்லையே, துன்பம் என்ற சிப்பிக்குள் தான் இன்பம் என்ற முத்து வரும், துணிந்த பின் பயம் இல்லையே, கண்ணீர் துளியில் வைரங்கள் செய்யும் கலைகள் கற்றுக்கொள், காலுக்கு செருப்பு எப்படி வந்தது முள்ளுக்கு நன்றி சொல். அவ்வளவு அருமையா எழுதியிருப்பாரு வைரமுத்து அவர்கள். இந்த பாடலை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கண்ணீர் துளியில் வைரங்கள் செய்யும் கலைகள், அது கற்பனையா இருந்தா கூட நம்மளுக்கு ஒரு உதாரணத்துக்காக அதை சொல்லியிருப்பாங்கன்னு நம்ம நினைக்கிறோம், நினைச்சுக்கணும். கண்ணீர் துளியில வைரங்கள் செய்ய முடியாது. ஆனா அந்த கண்ணீர் துளியை கூட நீ ஒரு ஒரு வெற்றிக்கு வந்து அதை ஒரு ஏணியா எடுத்துக்கிட்டு நீ முன்னேறணும் அப்படிங்கிறத அந்த பாடல் சொல்லுது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்த அதே தன்னம்பிக்கை நாயகன் அஜித்குமார் நடித்த சிட்டிசன் திரைப்படத்தில் கூட நம்ம உரிமைகளை கூட கேட்டு கேட்டு தான் பெற வேண்டி இருக்குது, சரிங்களா? அந்த காலகட்டத்தில் அந்த படத்திலோட கதைப்படி அந்த தண்ணிக்குள்ள மூழ்கிடுவாங்க. அப்ப அதுக்கு முன்னாடி வந்து இவர் வந்து அந்த கதையில சொல்லக்கூடிய ஒரு பாடலாக இந்த பாடல் வரும். மேற்கே விதைத்த சூரியனே உன்னை கிழக்கே முளைக்க ஆணையிட்டோம், தோன்றிட ஏதும் தடையிருந்தால் உன்னை தோண்டி எடுக்கவே துணிந்து விட்டோம், இடர் நீங்கவே வந்த இருள் போக்கவே கையில் ஒளிச்சாட்டை எடுத்தால் என்ன, கூட்டுப்புழு கட்டி கொண்ட வீடு கல்லறைகள் அல்ல, சில பொழுது போனால் சிறகு வரும் மெல்ல. அதாவது கூட்டுக்குழு கட்டிக்கொண்ட ஒரு கூடு, அது கல்லறைகள் கிடையாது. சில பொழுது போயிடுச்சுன்னா அதுக்கு ரெக்கைகள் முளைச்சி திரும்ப பறந்து வந்துகிட்டே இருக்கும். அதைத்தான் இந்த பாடல் அழகா சொல்லியிருக்காரு. நம்ம வந்து நம்மளுடைய கூட்டுப்புழும் போல அடக்கி உள்ள இருந்தால் கூட அது வெளியில வரும்போது சிறகை விரித்து கொண்டு பறந்து வர வேண்டும் அப்படிங்கிறது தான் தன்னம்பிக்கைக்காக இந்த வரியை சொல்லியிருக்காரு. இதயம் துணிந்து எழுந்த பின்னாலே இமயமலை உந்தன் இடுப்புக்கு கீழே நரம்புகள் வரம்புகள் மீறி துடிக்கட்டும், விரல்களில் எரிமலை ஒன்று வெடிக்கட்டும், முட்டுங்கள் திறக்கும் என்னும் புதுமைகள் கேட்கட்டும். அப்படி உரிமைகளை கேட்கறதுக்கு கூட ஒரு உணர்ச்சி பூர்வமா இந்த பாடலை கேட்கும் போது யாரா இருந்தாலுமே தன்னுடைய உரிமைகளை வந்து கேட்கறதுக்கான ஒரு தூண்டுதலாக இந்த பாடல் கொடுத்திருப்பார். இந்த பாடல் கூட வைரமுத்து எழுதினது தான், தேவா அவர்கள் இசையமைத்திருப்பார். அதுபோல தன்னம்பிக்கைங்கிறது தன்னம்பிக்கைங்கிறது கூட நம்ம பொதுவான மனிதர்கள் நம்ம நார்மலா தான் பேசிட்டு இருக்கோம். ஆனா ஊனமுற்றோர், அதாவது மாற்றுத்திறனாளின்னு சொல்லுவோம். மாற்றுத்திறனாளிகள் வந்து காது கேட்கல, கண்ணு தெரியல அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுவாங்க. அவங்களுக்காக கூட ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறக்கூடிய கூட ஒரு பாடல் இருக்கு. மொழி, இந்த படம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. மொழி திரைப்படத்துல காற்றின் மொழின்னு ஒரு அழகான பாடல் இருக்கு. அந்த பாட்டுல இயற்கையை கூட இவங்க சொன்னாங்க, வானம் எனக்கு ஒரு போதி மரம்னு இயற்கையை வர்ணிச்சு சொல்லிட்டு இருந்தாங்க. இயற்கையை வர்ணிச்ச மாதிரி நாங்களும் பாடல் கொடுத்துருக்கோம். அதாவது இயற்கையிலேயே அந்த இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளும் தான் பேசக்கூடிய மொழி இப்படி உணர்த்தி இருக்கலாம் அப்படின்னு சொல்ற மாதிரி. வானம் பேசும் பேச்சு துளியாய் வெளியாகும், வானவில்லின் பேச்சு நிறமாய் வெளியாகும், உண்மை ஊமையானால் கண்ணீர் மொழியாகும், பெண்மை ஊமையானால் நாணம் மொழியாகும், ஓசை தூங்கும் ஜாமத்தில் உச்சி மீன்கள் மொழியாகும், ஆசை தூங்கும் இதயத்தில் அசைவு கூட மொழியாகும். இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு செடிகளுக்கு கூட, வானத்துக்கு கூட, வான வில்லுக்கு கூட பெண்மை ஊமையாச்சுன்னா எப்படி அப்படின்னு ஒவ்வொன்றுக்குமே மொழிகள் பாஷைகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாற்றுத்திறனாளியா இருக்கிறவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கறத மாதிரி அந்த பாடல் அமைச்சிருப்பாங்க. அந்த பாடல் பார்த்தீங்கன்னா அதுல வந்து பளபளக்கிற பகலா நீ, அனலடிக்கிற துகிலா நீ அப்படின்னு தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அது வந்து ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்காக கொடுத்துருப்பாங்க. ஆனா இடையில வரக்கூடிய எல்லா வரிகளும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உணர்வுகளை தூண்டி எழுப்புற மாதிரியான வரிகளாக தான் அந்த பாடல் அமைஞ்சிருக்கும். சூடாக இல்லாவிட்டால் ரத்தத்தில் வேகம் இல்லை, சேட்டைகள் இல்லாவிட்டால் இனிமை இல்லை, கூட்டைத்தான் தாண்டாவிட்டால் வண்ணத்து பூச்சி இல்லை, வீட்டை நீ தாண்டாவிட்டால் வானமே இல்லை. நிறைய பேர் வீட்டிலேயே அடைஞ்சு கிடப்பாங்க, வெளி உலகத்தை பார்க்கறதுக்கே யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. உங்களுடைய உன்னுடைய ரத்தத்துல சூடு இருக்கணும், அப்பதான் வந்து வெளியில போகணும் வரணும், அப்பதான் சாதிக்க முடியும் அப்படிங்கிற எண்ணம் வரும். அப்போ இந்த பாடல் வந்து அந்த மாதிரி ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காக கொடுக்கப்பட்ட பாடலா இருக்கும். எட்டித்தோடும் வயது இது ஒரு வெட்டுக்கத்தி போல் இருக்கும், அதிசயம் என்னவென்றால் அதன் இரு பக்கம் கூறிருக்கும். கனவுக்கு செயல் கொடுத்தால் அந்த சூரியனில் செடி முளைக்கும். அதாவது கனவுக்கு செயல் கொடுத்தா சூரியன்ல கூட செடி முளைக்கும். நம்ம கனவு காண்டுகிட்டே இருப்போம், ஆனா அந்த கனவுல என்ன நடக்குதுன்னு ஞாபகம் இருக்காது. ஆனா அந்த கனவுக்கு ஒரு செயல் கொடுத்தா சூரியன்ல கூட செடியை முளைக்க வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அழகா சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி புலன்களை அடக்கி வைத்தால் தினம் புது புது சுகம் கிடைக்கும். புலன்களை அடக்கி வைக்கணும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா டாஸ்மாக் போய் நின்றுட்டு இருக்காங்க. அவங்க சொன்னாங்க, டாஸ்மாக்ல யார் இளைஞர்களா போய் நிக்கிறாங்க? வேலை வெட்டி இல்லாதவன் தான் பொழுதுனிக்கு அங்க போய் நின்றுட்டு இருக்கான். இளைஞர்கள் இன்றைய பாடல்களை கேட்டு அதுல உள்ள வரிகளை உள்வாங்கி கொண்டு நிறைய பேர் எவ்வளோ வேலையை பார்த்துட்டு தான் இருக்காங்களே ஒழிஞ்சு ஒயின் ஷாப்ல போய் நின்றுக்கிட்டு நான் பார்த்ததே கிடையாது. நான் பார்த்த வரைக்கும் நான் பஸ் ஸ்டாண்ட் பக்கம் போவேன், அங்க நின்றுகிட்டு இருக்க ஆளுங்க பூரா லுங்கியை தூக்கி கட்டிக்கிட்டு அவன் வேலை பார்க்குற, நார்மலா வேலை பார்க்குற ஆளுங்க, சாதாரணமா போயிட்டு இந்த மாதிரி வெட்டி கதை பேசிக்கிட்டு இருக்கவன் தான் தண்ணி அடிச்சுட்டு இருப்பான். வீட்டுல காசை பிடிங்கிட்டு போயிட்டு தண்ணி அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதுதான் உண்மை. இளைஞர்கள் என்னைக்கும் போய் அங்க நின்றுட்டு இருக்கிறதா நான் பார்த்ததே கிடையாது. அதுதான் உண்மை. அப்ப புலன்களை அடக்கி வைத்தால் தினம் தினம் புது புது சுகம் கிடைக்கும் அப்படிங்கறத அதை தான் எடுத்திருக்காங்க. நம்மளுடைய புலன்களை அடக்கி வச்சுக்கணும். எவ்வளவுதான் வந்து நமக்கு சோகம் இருந்தாலும் சரி, மகிழ்ச்சி இருந்தா எதுக்கு எடுத்தாலும் போயிட்டு ட்ரிங்க்ஸ் பண்றாங்க. அப்ப அதெல்லாம் வந்து நம்ம அடக்கி வைக்கணும் அப்படின்னு அந்த பாட்டுல சொல்லுவோம். என்ன கொண்டு வந்தோம் அட என்ன கொண்டு போவோம், அட இந்த நொடி போதும் வா வேற என்ன வேண்டும் வேண்டும். எவ்வளவு அழகா சொல்லிட்டாங்க பாருங்க. என்ன கொண்டு வந்தா என்ன கொண்டு போக போறோம். இங்கேயும் தான் சொல்றாங்க, புது பாடல்களையும் தான் சொல்றாங்க. கண்ணதாசன் சொல்ற மாதிரியே இங்கேயும் புது பாடல்களையும் சொல்லக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. தலகோதும் இளங்காத்து செய்தி கொண்டு வரும், மரமாகும் விதையெல்லாம் வாழ சொல்லித்தரும். கலங்காத கலங்காத நீயும் நெஞ்சுக்குள்ள, இருளாத விடியாத நானும் இங்கு இல்ல. ரொம்ப பக்கம்தான் பக்கம்தான் நிழல் நிக்குதே நிக்குதே, உன்னை நம்பி நீ முன்ன போகையில பாத உண்டாகும், நிக்காம முன்னேறு கண்ணோரம் ஏன் கண்ணீரு, நிக்காம முன்னேறு, அன்பால நீ கை சேரு. இதை விட வேற என்னங்க பாட்டு வேணும்? எவ்வளவு அழகான ஒரு பாட்டு. இந்த பாடல் மூலமா ஒரு சாதாரண ஒரு அமைதியான பாடல், அப்படி எல்லாரையுமே ஒரு மெய்சிலிர்க்க வைக்கக்கூடிய பாடல் இந்த பாடல். அப்படியே சரணத்துல போனீங்கன்னா, நீலவண்ண கூரை இல்லாத மரம் இங்கு ஏது, காலம் என்னும் தோழன் உன்னோடு தடைகளை மீறு, மாறுமோ தானா நிலை எல்லாமே தன்னாலே, போராடு நீயே அறம் உண்டாகும் மண்மேலே, மீது இருள் நீ கடந்தால் காலை மொழி வாசல் வரும், தோளில் நம்மை ஏந்தி கொள்ளும் நமக்கான காலம் வரும். எவ்வளவு அழகா போட்டிருக்காங்க பாருங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பாட்டு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்த பாடல் இந்த பாடல். அவ்வளவு அழகான பாடல். இந்த பாட்டெல்லாம் இல்லைன்னு சொல்லிட முடியுமா? நீங்க பாடல் தேடலைன்னு அர்த்தம். இப்ப உள்ள பாடல்கள் நீங்க போய் கேட்கலன்னு அர்த்தம். கேட்டிருப்பீங்க, ஆனா உங்களுடைய பழைய பாடல் தான் பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக நீங்க அதை விட்டு கொடுத்து பேசுறீங்க. ஏ எத்தனை சந்தோஷம் கொட்டுது எப்பவும் உன்மேல, நீ மனசு வச்சு புட்டா ரசிக்க முடியும் உன்னால, நீ சிந்துற கண்ணீரும் இங்கு நிரந்தரம் இல்ல, இத புரிஞ்சுக்கிட்டாலே இங்க நீ தாண்டா ஆல, கண்ணை கட்டிக்கிட்டு எல்லா இருட்டுன்னு நீ கூவாத கூவாதப்பா, வட்டம் போட்டுக்கிட்டு சின்ன உலகத்தில் நீ வாழாத வாழாதப்பா என்ன பார். அந்த இடத்துல இருந்து ரஜினியோட போர்ஷன். இதுக்கு முன்னாடி இந்த வார்த்தைகள் எல்லாம், அதுக்கப்புறம் வரக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே எல்லாருக்கும் பொதுவாக பொருந்தக்கூடிய வரிகள். கேளுங்க, அந்த சரணத்துல பாருங்க. ஹே உனக்காக நில்லு, எது வேணும் சொல்லு, சந்தோஷம் கொடுக்காத எதுனாலும் தள்ளு, அசராத நில்லு, இருந்தா நீ சொல்லு, ஏன் ஆடு ராஜா நீ என் கூட நில்லு. அடுத்த நான்கு வரிகள் ரொம்ப முக்கியம். கையில் கிடைச்சத தொலைச்சா இன்னும் ரொம்ப பிடிச்சது கிடைக்கும், ஆனா ஆசை அடக்கிட தெரிஞ்சா இங்க எல்லாம் காலடியில் கிடக்கும். நாளே வரிகள் சொல்லிட்டு போயிட்டான். விவேக் அப்படிங்கிற ஒரு புது கவிஞர் தான். ஆனா எவ்வளவோ கவிஞர்கள் சொன்ன விஷயத்த ஒரு நாலு வரிகள்ல கையில கிடைச்சது தொலைஞ்சு போனா என்ன உங்களுக்கு, அதாவது கையில் கிடைச்சது தொலைச்சா அப்படின்னா உனக்கு பிடிச்சது இன்னும் ரொம்ப கிடைக்கும் அப்படிங்கிறது தான் அந்த மென்ஷன். நமக்கு வந்து நிறைய வாய்ப்புகளை தவற விட்டுருப்போம். நான் நிறைய போய் முத்துமாறன் சொன்னது போல, நடுவர் சொன்னது போல நிறைய பாடல் போட்டிகள்ல போய் கலந்துக்கிட்டேன், வாய்ப்புகள் கிடைக்கல. ஆனா தோ சோர்ந்து போகல, இன்னும் பிடிச்சது ரொம்ப கிடைக்கும் நான் எதிர்பார்த்து இன்னமும் போராடிட்டு தான் இருக்கேன். அதற்குரிய வரிகளாக இந்த வரிகளை நான் நினைக்கிறேன்.
ஆசை அடக்கிட தெரிஞ்சா, நான் ஏற்கனவே சொன்னதுதான், ஆசை அடக்கிட தெரிஞ்சா இன்னைக்கு டாஸ்மாக்ல கொண்டு போய் கொட்டுறான், காசை கொண்டு போய் கொட்டுறான். ஆசையை அடக்கிட தெரிஞ்சா கண்டிப்பா அந்த காசுல நீ பிள்ளைங்களுக்கு சேமிச்சு வைக்கலாம் அப்படிங்கிறத இந்த வரிகள் உணர்த்து. ஏன்னா நானும் எனக்கும் குடிப்பழக்கம் கிடையாது, இங்க அழுத்தம் திருத்தமா நான் சொல்லிடுறேன். அதனாலதான் இந்த குடிக்கிறவங்களை பார்த்து ரொம்ப நான் வந்து வெந்து போய் இந்த வார்த்தைகளை கொட்டுறேன். இந்த வரிகளை அதுக்காக தான் நான் பொருத்தி பார்க்கிறேன். ஆசை அடக்கிட தெரிஞ்சா கண்டிப்பா நீ சேமிக்க முடியும். ஒரு சாதாரண பாமரனா இருந்தா கண்டிப்பா நீ கொண்டு போய் ஒயின் ஷாப்ல மாசம் மாசம் எவ்வளவோ கொட்டுற, அந்த காசை கொண்டு போய் சேமிச்சு வை, நாளைக்கு உன் பிள்ளைக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கறது தான் நான் நினைக்கிறேன். அதை தான் இந்த வரிகளையும் நான் சொல்றதா உணர்த்துறேன். நாலே வரிகள்ல அவ்வளவு அருமையா இந்த பாடலை உணர்த்தி உணர்த்திருப்பாங்க. நீங்க கவனிச்சீங்கன்னா பழைய தன்னம்பிக்கை பாடல்ல கூட இன்றைய காலகட்ட இளைஞர்களுக்கு புதிய படங்கள்ல எக்ஸ்ட்ரா மியூசிக்கை போட்டு, நான் ஏற்கனவே சொன்னதுதான், எக்ஸ்ட்ரா மியூசிக்கை போட்டு ரீமிக்ஸா கொடுத்தாதான் அந்த பழைய பாடல்களை ஏத்துக்கிறாங்க இப்போ உள்ள இளைஞர்கள். நான் அதுக்காக தான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், பழைய பாடல்கள் நிறைய இருக்கு, தன்னம்பிக்கை பாடல்கள் இருக்கு. ஆனா அதை தெரிய வைக்கணும்னா கூட இன்றைய காலகட்டத்துல நம்ம வந்து ஒரு புது படத்துல ஒரு புது பாடல்களை கொண்டு போய் ரீமிக்ஸ் வச்சாதான் இந்த பாட்டு ஒரு பழைய படத்துல இருந்ததா அப்படிங்கிறதே நினைச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் மீறி இன்றைய புது பாடல்களையும் எங்களால கொடுக்க முடியும். நிறைய கவிஞர்கள் பாடல்களை கொடுத்துருக்காங்க. நமக்கு தேவை தன்னம்பிக்கை மிகுந்த பாடல்கள். போய் தேடி தேடி பாருங்க, நிறைய பாடல்கள் கொட்டி கிடக்கு. அந்த மாதிரி பாடல்களா எடுத்து நீங்க கேட்டு வாழ்க்கையில முன்னேறணும்னு கேட்டுக்கொண்டு எனக்கு இந்த வாய்ப்பளித்த நல்லுள்ளங்களுக்கு நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பாடகர் தன்னோட